Astro_Tech நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ராகு கேது அச்சுக்கள். இந்த ராகு கேது நமக்கு முன்னே தெரியும். ராகு முன்னால நோக்கி நகரக்கூடிய கிரகம், அதே போல கேது பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது. இதுல ராகு அப்படிங்கிற ஒரு புதுமையான சிந்தனைகளையும் புதுமை பிரம்மாண்டம் இதையெல்லாம் சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. இப்போ நான் சொல்றது இந்த புதிது அப்படிங்கிறது உங்களைய ஒரு விஷயத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ண சொல்லக்கூடியது, உங்களைய கண்டுபிடிக்க சொல்லக்கூடிய ப்ரெஷர் கொடுக்கக்கூடியது ராகு. உங்களுடைய விருப்பமான துறையை ப்ரெஷர் பண்ணக்கூடிய இடம் ராகுவோடது. அதே கேது அப்படிங்கிறது அந்த ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அதை நீங்க கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்றதுதான் இந்த ராகு கேதுவினுடைய அச்சுக்கள் சொல்றது. சரி, இப்போ நம்ம இந்த ராகு எந்தெந்த பாவத்துல இருந்துச்சுன்னா கேதுவோட ரிஃபைன்மெண்ட் எப்படி இருக்கும், அது என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு இதை பார்ப்போம். சரிங்களா? ஸோ ராகு இருக்கிற வீடு அப்படிங்கிறது ஒரு புதிய துறையில முயற்சி பண்றது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம உபயோகப்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மாற்றமா உண்டாகக்கூடியது, எதிர்பார்க்காத ஒரு வேலையை செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது கேது அப்படிங்கிறது அதே துறையில நீங்க எந்த துறையில மாற்றத்தை உண்டாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையில இருக்கக்கூடிய உங்களுக்கு பழக்கமான விஷயங்கள்ல இருந்து தான் அது உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்ப நம்ம ஒவ்வொரு பாவமா பார்ப்போம். இப்ப முதல் பாவத்துல ஒன்னாம் பாவத்திலேயே உங்களுக்கு லக்கணத்திலேயே ராகு இருக்காரு அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களோடது எப்பயுமே தாட்ஸ் எல்லாமே ஃபியூச்சரை பத்தி தான் இருக்கும். உங்களுடைய ஃபியூச்சரை பத்தி செயல்களையும் வாழ்க்கை முறையும் எப்படி அமைச்சுக்கணும் அப்படிங்கிறத பத்தியாகவே இருக்கும். அதாவது ஒரு பிரச்சனைக்கோ அல்லது சவாலுக்கோ நார்மல் வழியில இல்லாம ஒரு புதுசா ஒரு ஆக்கபூர்வமான தனித்துவமான வழியில தீர்வு காணணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மனமா இருக்கும். சரி, இது இப்போதைய காலகட்டத்தினுடைய தொழில்நுட்பம், சமூகம் மற்றும் பொருளாதார வசதிகளுக்கு ஏற்கப்பட்ட ஒரு வரைமுறையா வாழ்க்கை முறையா இருக்கும். இது நம்மளுடைய வசதி, வேகம், நெகிழ்வுத்தன்மை இதையெல்லாம் வந்து உங்களுடைய ஃபிளெக்சிபிலிட்டி இதையெல்லாம் டிபெண்ட் பண்ணி தான் இதெல்லாம் இருக்கும். சரி, இப்போ கேது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான அனுபவத்தை எப்படி கொடுக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு டீப்பான மீனிங்ஃபுல் உறவுகளா அதை பராமரிக்கிறது, அதுல முன்னுரிமை கொடுப்பீங்க. ஏன் ஒரு ஆழமான அர்த்தமான உறவுகளை நீங்க பராமரிக்கணும், மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்கு முன்னுரிமை கொடுப்பீங்க. ரொம்ப பொறுப்போடு இருப்பீங்க. அதுக்காக மன்னிப்பு கேட்கறது இதெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு விஷயத்தை டெவலப் பண்றதுக்கான பயணத்தை ஒரு அனுபவத்தை கேது கொடுப்பாரு. ஸோ இந்த இதுல இருக்கும்போது உங்களுக்கு ராகு கேது அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா 42 வயதுக்கு மேல 48 வயதுக்குள்ள உங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டியை கொடுப்பாரு Rahu Ketu. ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த மாதிரி ஒரு மெச்சூரிட்டி ஏஜ் இருக்கு. இதுல ராகு கேதுக்கு ஆனால் மெச்சூரிட்டி ஏஜ் நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ ராகு அப்படிங்கிறது 42 வயசுக்கு மேலதான் நமக்கு அதுல ஒரு கிளாரிட்டியை கொடுப்பாரு. கேது அதுக்கப்புறம் தான், அதாவது ராகு கொடுத்த கிளியரிட்டிக்கு அப்புறமா ஒரு 2 வருஷம் கழிச்சு ஒரு 44 45 வயசுல கேதுவோட வேகம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த டேலண்ட் எங்க ஹிட்டன் டேலண்ட் இருக்கு அப்படிங்கிறது கேதுவோட இடத்துல இருந்து உங்களுக்கு பழக்கப்பட்ட விஷயங்களை எப்படி நீங்க டெவலப் பண்ணிக்கலாம் ராகுவோட சேர்ந்து அப்படிங்கிறத உங்களுக்கு கைட் பண்ணி விடும், ஒரு கோஆர்டினேட்டை ஒழுங்கு பண்ணி விடும், ரெண்டையும் இணைச்சு கொடுக்கும். இந்த வேலையை தான் அது பண்ணும். சரி, இப்போ ஒன்னாம் பாவத்துல இருக்கிற ராகுக்கு கேது ஆப்போசிட்ல இருப்பார் இல்லையா, அவரு என்ன பண்ணுவாரு அப்படிங்கும்போது அது உங்க கம்பெனியனுக்குள்ள உள்ள இருந்துச்சுன்னா அதனுடைய ஆப்போசிட் டைரக்ஷன் எங்க இருக்கும், ஏழாம் பாவமா இருக்கும். ஸோ ஏழாம் பாவம்ங்கிறது உங்கள் திருமண உறவுல இருக்கலாம், உங்களுடைய பார்ட்னர்ஸ், உங்களுடைய கொலீக்ஸ், இவங்ககிட்டலாம் இந்த உங்களோட குறைபாடுகளை காட்டும் கண்ணாடியா இருக்கும். அவர்கள் மூலம் உங்களுடைய கேரக்டரை டெவலப் பண்ணிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுக்கும். ஸோ ராகு உங்களுடைய தனித்தன்மையை, உங்களுடைய அடையாளத்தை உருவாக்குறது ராகுவோட வேலை தான். ஸோ இதுதான் இந்த ரெண்டு ராகு கேதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ராகு பண்ணக்கூடிய விஷயங்கள். சரி, இதுல என்ன ஆகும் அப்படின்னா, இதுல இந்த ராகு இருக்கிற ஒன்னாம் பாவத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அவங்களுடைய நம்பிக்கை, திறமை, வெற்றிகரமான வாழ்க்கையில இது வந்துட்டு ஒரு பலவீனம் அல்லது சிக்கலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நீங்க வந்துட்டு உங்களோட கேரக்டர் எல்லாம் ஒரு டேலண்டா ஒரு கான்ஃபிடண்டான பர்சனா இருப்பீங்க. ஆனா உங்களுடைய கம்பெனியன் அல்லது உங்களுடைய கூட்டாளி அவங்க உங்களை விட பலவீனப்படுத்துற மாதிரியோ அதனால வரக்கூடிய சிக்கலாகவோ இருக்கும். ஸோ உங்களுடைய தனித்த திறமை தான் உங்களுடைய இதா ஸ்ட்ரென்த்து. அதே நேரத்தில் உங்களுடைய திருமணத்துல பெருசா எதிர்பார்ப்பு இருக்காது. உங்களோட திருமண இதை பத்தி பெருசா எதிர்பார்ப்பு இருக்காது. ஸோ இதனுடைய பின்விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, தன்னை பற்றிய உணர்வு, சுய உணர்வு, இது நல்லபடியாகவும் இருக்கலாம். ஆனால் இது வந்துட்டு ரொம்ப ஹைப்பா போகும்போது தான் என்னாகும், ஒரு கிளாஸஸை உருவாக்கிவிடும். இது வந்துட்டு மேரேஜ் லைஃப்ல எப்படி இம்பேக்ட் ஆகும் அப்படின்னோம்னா, திருமண உறவுகளை பத்தின ஒரு பயம், மேரேஜ் லைஃப்பை பத்திய ஒரு பயம் இருக்கலாம். அல்லது இதுக்கு முன்னால மேரேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மேரேஜ் உங்களுக்கு செகண்ட் மேரேஜை நோக்கி தள்ளுறதுக்கான ஒரு வாய்ப்புகளையும் இது உருவாக்கி கொடுத்துருக்கும். அதனால அது திருமணத்தை பத்தி ஒரு பயம் இருக்கக்கூடிய அனுபவத்தை இந்த Rahu Ketu காம்பினேஷன் 1 7 Rahu Ketu combination உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி உறவில ஒரு நபர் சொல்வதையோ செய்வதையோ மற்றவர் உண்மையான நோக்கத்துக்கு மாறா புரிஞ்சுக்கிறது. இது ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய கான்ஃபிளிக்ட் எதிர்ப்பு முரண்பாடுகளுக்கு மிக முக்கிய காரணமே இதுதான். ஒருத்தர் சொல்றது இன்னொருத்தர் செய்யறதையும் கரெக்டான என்ன நோக்கத்துல பண்றாங்கிறத புரிஞ்சுக்காம போறதுனால வரக்கூடிய கான்ஃப்ளிக்ட் இது கண்டிப்பா உருவாக்கி கொடுத்துரும். ஏன்னா ராகு இது கேது என்ன கொடுப்பாரு நமக்கு, நம்மளுடைய தனித்தன்மையை பத்தி தனித்திறமையை பத்தி ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும்போது இந்த கான்ஃப்ளிக்ட் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. சரி, இதற்கு அடுத்த பதிவுல நம்ம ஒவ்வொரு பாவமும் பார்ப்போம். இது ஒரு ட்ரையல் வெர்ஷன் தான். ஸோ இதில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம அடுத்த கண்டினியூவா முழு ராகு கேது அச்சுக்களை நம்ம தெளிவாக பார்ப்போம்.